ஐபிசி பிஎன்எஸ் சட்டம் திருத்தம் எதற்காக கொண்டு வரப்பட்டது?
நல்ல விஷயம்.
அது மக்களுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சரி, ஓகே. இந்திய தண்டனை சட்டமும் இல்லை இப்போ இருக்கக்கூடிய பாரத் நியாய சங் சங்கரிகா சட்டத்துக்கும் வித்தியாசம் என்னென்னா, எதையெல்லாம் செஞ்சால் குற்றம்
ம்
அப்படிங்கிற வரையறை செஞ்சது வந்து ஐபிசி.
ம்
சரி, அந்த ஐபிசி சட்டங்கள் இன்றைக்கி நடைமுறையில் இருக்குதா, இதை ஏன் மாற்ற வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் இந்த மாதிரியான வெப் மீடியா இல்லை இந்த மாதிரியான டெக்னாலஜிஸ் இல்லை.
ம்
அப்போ புதிய டெக்னாலஜிஸ் வரும்போது புதிய வகையான குற்றங்கள் உருவாகுது.
ம்
உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நம்ம பேசுகிறோம், இந்த பேச்சினுடைய ஆடியோவை திருத்தம் செஞ்சோ இல்லை இந்த இவர் பேசுனது வந்து இது இதற்கு எதிரானதுன்னு ஒருவர் திருத்தப்பட்ட கருத்துக்களோட ஒருவர் திருத்தம் பண்ணி வெளியிட முடியும்.
ம்
இல்லை இதில் வெட்டுதல் ஒட்டுதலோட சேர்த்து இவர் இந்த மாதிரி நடந்துக்கிட்டார், இவருடைய கேரக்டர் இதுதான் அப்படின்னு ஒரு அசாசினேட் பண்ணக்கூடிய நிலைமை உருவாகும். அப்போ இதற்கு பழைய சட்டங்களில் தண்டனை உண்டானா, அப்போ இந்த டிவி மீடியாவோ இல்லை இந்த மாதிரி கருத்தை திருச்சி வெளியிடலாங்கிறதுக்கான ஒரு டூலோ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாங்கிற ஒரு டெக்னாலஜியே கிடையாது.
கிடையாது.
அப்போ அன்னைக்கு அதை அந்த சட்டம் எப்படி கட்டுப்படுத்தும் பழைய சட்டங்கள்?
ம் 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 ம்
அப்போ நடைமுறைக்கு ஏற்ற மாதிரியான தேவைகள் கருத்தில் கொண்டு புதிய சட்டங்கள் பழைய தண்டனை சட்டங்கள்லேருந்து மாற்றப்பட்டது ஒன்று.
ம்
ரெண்டாவது விஷயம், பழைய தண்டனை சட்டத்தில் ஒரு சில விஷயங்கள்லாம் வேண்டியதே இல்லைன்னு இருந்துச்சு.
ம்
இல்லை இது வந்து இவங்க கவனிக்கக்கூடாது, இது வந்து வேறு ஒரு டிபார்ட்மெண்ட்டு கவனிக்கணும் அப்படின்னு பிரிக்கப்பட்டது. சரிதானா?
ம்
உதாரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, தண்டனை சட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட வரையறையில் இருக்கக்கூடிய சட்டப்பிரிவுகள் அனைத்தும் நீதிமன்றத்துக்கே போகாது, ஆனால் அது தண்டனையாக இருக்கும்.
ம் ஓ
அதெல்லாம் எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட்னு சொல்லக்கூடிய வட்டாட்சியர் நிலைக்கு மேலே இருக்கக்கூடிய ஆர்டிஓ விசாரணைகள்லேயே அதை தீர்த்து கொள்ளலாம்னு இருக்கு.
ம்
அப்போ அவ அது வந்து தண்டனை சட்டத்துக்கு இன்றைக்கி வேண்டாம்.
வேண்டாம். ம்
சரிதானா? அல்லது அந்த வரையறை இவங்க கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதோட முடிச்சுக்கிடலாம். அடுத்த விஷயம், ஒரு அரசு ஊழியர் கடமையை தவறிட்டார்,
ம் ம்
அரசு ஊழியர் இந்த கடமையை தவறுனதுனால இந்த பிரிவின் கீழ் குற்றம் அப்படின்னு வரும்போது நாம் ஐபிசி சட்டத்தை தாண்டி புதிய ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டோம். அதாவது எப்படின்னா, லஞ்சம் வாங்குதல் தொடர்பாக, கையூட்டு செய்வது தொடர்பாக, ஊழல் தொடர்பாக தனி சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கு.
ம்
இல்லை பினாமி பரிவர்த்தனைகள் தொடர்பாக, இப்படியெல்லாம் வேறு ஒரு சட்டங்கள் இயற்றப்பட்டாச்சு. அப்போ அந்த சட்டங்கள் இதை விட கடுமையாக இருக்கும். அப்போ நம்மளுக்கு இது தேவையான வேண்டாம்.
வேண்டாம். ம் ம்
இந்த மாதிரி தேவையில்லாத சட்டங்களை நீக்குவதற்கும் தேவைப்படக்கூடிய சட்டங்களை திருத்தம் செய்வதற்கும் ஒன்று வேணும்.
வேணும்.
அப்போ அதெல்லாம் மறுபடியும் அதே சட்டத்தின் பேர்லேயே தான் திருத்தம் செய்யணுமா அப்படின்னா புதியதாக மாற்றியமைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது, பெரும்பகுதியான மாற்றம் பண்ணதுனால.
ம் ம் ஓ ம் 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 ம்
ஏன்னா இந்திய தண்டனை சட்டம் உருவாக்கப்பட்டது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில்.
ம்.
ஒரு தனி மனிதன் எதெல்லாம் குற்றம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் அதுலேயும் ஒரு விளக்கம் சொல்லப்பட்டது.
ம்.
இந்த விளக்கத்தில் இப்படி இருக்கணும், இந்த செக்ஷனாக இருந்தால் அது இந்த சினாரியோவோட இல்லை இந்த சம்பவங்களோட அது மேட் அவுட் ஆயிருக்கணும், இல்லை இந்த சம்பவங்களோட அது பூர்த்தி செய்யப்பட்டிருக்கணும், அப்படின்னா தான் இந்த குற்றம் அப்படிங்கிறதெல்லாம் அதுலேயும் வரையறை இருந்துச்சு.
இருக்கணும்.
அப்போ அந்த வரையறைகளோ அந்த விளக்கங்களையும் நீக்கிட்டோம்னா அதோட தண்டனை சட்டம் ரொம்ப சுருக்கம், எண்ணிக்கைகள் மிக குறைவு.
ம். ம். குறைவு.
நீங்கள் நல்ல ஒரு காவல்துறை நண்பர்கள் யாராவது உங்களுக்கு அறிமுகமாயிருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா பயன்படுத்தக்கூடிய சட்டங்கள் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஐம்பதுக்குள்ளே தான் இருக்கும்.
ம்.
ஆனால் அதில் ஐநூற்றி பதினோரு சட்டம் இருந்துச்சு.
ம்.
அதையெல்லாம் தேவைப்படாதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தேவைப்பட்டது. திரும்ப புதிய புதிய டெக்னாலஜி, புதிய புதிய வகையான குற்றம், புதிய புதிய வகையான தேவைகள் இருக்கும்போது அதற்கேற்ற மாறுதல்களோ அதற்கேற்ற விளக்கங்களோ ஒவ்வொரு முறையும் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ அந்த சட்டத்திற்கான புது புரிதல் விளக்கங்களோட வெளியிடும்போது அதை அங்கே திருத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டதுனால இதை ஏன் ஒவ்வொன்றா திருத்திக்கிட்டு அப்படிங்கிறனால புதிய தண்டனை சட்டமாக முழுசாக மாற்றிடுவோம் அப்படின்னு மாற்றப்பட்டது.
ஏற்படும். மாற்றிருப்பாங்க. மாற்றப்பட்டிருக்கு. சூப்பர்.
பிஎன்எஸும் தண்டனை சட்டம் தான்.
ம். ம்.
அவை ஒரு சுதந்திர மனிதனிலிருந்து பார்க்கக்கூடியவை.
ஓ!
சரியா?
ம்.
ஐபிசி வந்து எவர் குற்றவாளின்னு பார்க்கக்கூடியவை.
அருமையான விளக்கம். ம்.
வித்தியாசம் அவ்வளோதான்.
Super, super, super.
இந்தியாவில இருந்து இயற்றப்பட்டதற்கும் பிரிட்டிஷார் இந்தியாவை பார்த்ததுக்கும் உள்ள வித்தியாசம்.
வித்தியாசம். அருமை, அருமை.
சரியா?
ம்.
ரைட். அடுத்து
நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டம் என்ன மாற்றத்தை கொண்டு வந்துருச்சு?
சரி, நல்ல விஷயம். அது ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி நகரணும்.
ம்.
ஆனால் அரசு அதை கட்டுப்பாட்டில் எங்கே வச்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க செஞ்ச தவறுகள் வெளியில் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆணையர்கள் மூலமாக கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்காங்க மறைமுகமாக.
ம்.
ஏன்னா இந்த ஆணையர்கள் நியமனம் வந்து அரசு தான்.
அரசு தான். ம்.
ரிட்டையர்டு பர்சன்ஸாக ஃபுல்லாக போடுறாங்க.
ம்.
ஏன் நம்ம நாட்டில் தகுதி வாய்ந்த படித்த வேலை இல்லாத இல்லை அந்த ஆணையருக்கு தகுதியற்ற ஒரு நபர்களாக தான் வாழ்கிறோமான்னு கேட்டால் தெரியலை.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு வழக்கறிஞர் போனார், இன்னும் எத்தனை காலம்தான் ரிட்டையர்டான பர்சனுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பீங்க, எங்களுக்கெல்லாம் என்றைக்கு தருவீங்கன்னு கேட்டார்.
ஆ.
அப்போ ஆணையருக்கு தகுதி இல்லாத நபர்கள் தான் இருக்காங்களா? ரிட்டையர்டு ப்ரொஃபஷனல்ஸ் மட்டும்தான் ஆணையருக்கு தகுதியான நபர்களா அப்படின்னா இல்லை.
ம். அருமை.
அப்போ அந்த ஆணையரை கட்டுப்படுத்துவதன் மூலமாக ஆணையங்கள் கட்டுப்படுத்தப்படுது.
ம்.
ஆணையங்கள் சுதந்திரமாக செயல்பட விடலை.
ம்.
சரிதானா?
என்ன காரணம்?
ஓகே, அரசனுடைய தவறுகள் வெளியில் வந்துடும்.
ம்.
சரி, இப்போ இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும்ல, டைட்டில் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல.
ம்.
அப்படின்னா அரசு என்னெல்லாம் பணி செய்யுதோ, அதாவது மக்களுடைய வரிப்பணத்தால் என்னெல்லாம் செய்யப்படுதோ அதை அனைத்தும் மக்கள் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு.
ம்.
இந்த நாடு எதனால் இயக்கப்படுது?
அரசியலமைப்பு சட்டத்தால்.
உங்கள் வரிப்பணத்தால்.
ஓ!
அரசியலமைப்புங்கிறது எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எது வரையறை, எதையெல்லாம் யார் செய்யணும், யார் யாருக்கு என்ன கடமைகள், என்னென்ன பொறுப்புகள் சொல்லப்பட்டது. ஆனால் இதெல்லாம் நிர்வகிக்கிறதுக்கு தேவையான பணமோ சம்பளமோ யார் கொடுக்குறா?
வரிப்பணம் தான். மக்கள் வரிப்பணம்.
வரிப்பணம் தான். ஏன்னா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கூட தான் பணி செய்கிறதுக்கான சம்பளம் பெறுகிறார்.
ம். ம்.
ம். ம்.
கவர்னர் சம்பளம் பெறுகிறார், முதலமைச்சர் சம்பளம் பெறுகிறார், நீதியரசர்கள் சம்பளம் பெறுகிறாங்க. அப்போ எல்லோரும் என்ன பண்ணுறாங்க? தான் பணி செய்கிறதுக்கு சம்பளம் பெறுதாங்க.
ம்.
அப்போ சம்பளம் பெறக்கூடிய ஒரு நபர்கள் பணியாளர்கள், சரிதானா?
ம். ம்.
அவர் அதில் தகுதி நிலைகள் அது விட்டுக்கிடலாம், அது அப்புறம் கூட பேசுவோம்.
ம், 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 ம்.
ஆனால் இந்த சப்ஜெக்டுக்குள்ள உங்கள் வரிப்பணத்தால் இந்த நாடு கட்டமைக்கப்படுது இல்லை இந்த நாடு இயக்கப்படுதுன்னா, அப்போ எதையெல்லாம் இந்த நாட்டில் இயக்கப்படுது, எதெல்லாம் கட்டமைக்கப்படுது, எனக்கு என்னெல்லாம் தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ம். தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமா.
ஆமாம், தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் அந்த உரிமை சட்டத்தில் நீங்கள் அந்த ஆஃபீஸில் என்னெல்லாம் கேட்கலாம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம். ம். இருக்கு.
அப்படின்னா ஒரு அலுவலகத்துக்கு உள்ளே போகிறீங்க, அந்த அலுவலகத்தில் டேபிள் சேர் மாதிரி இருக்கும், அங்கே பூரா ஃபைல்களாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும், அங்கே சில மனிதர்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
அந்த மனிதர்கள் தவிர, சாரி அதிகாரிகள், மனிதர்கள் தான்.
அதிகாரிகள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ம். ம். ஆ.
அதிகாரிகள்ங்கிறது கீழமை பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் மேல்நிலையில் இருக்கிறவங்க அதிகாரி.
ம். ம்.
குடிமகனுக்கு அவர் அதிகாரி இல்லை, குடிமகனுக்கு அவர் பணியாளர், பப்ளிக் சர்வெண்ட் தான்.
ம்.
நீங்கள் தான் முதலாளி.
இல்ல, அப்படித்தானே சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஐயோ மறுபடியும் சொல்கிறேன், அது அதாங்கய்யா, அவருக்கு அவர் அதிகாரிங்கய்யா, நமக்கு அவர் அதிகாரி இல்லை.
அதிகாரிய பாரு, அதிகாரிய பாருன்னு. ஆ, ஆ. அதிகாரி இல்ல. ம்.
நம்ம மேலே அவர் அதிகாரம் செலுத்துறதுக்கான அதிகாரம் அவருக்கு வழங்கப்படலை.
ம்.
நீங்கள் குற்றம் செஞ்சிருந்தா தான் அதிகாரம் செலுத்த முடியும்.
ம். ம்.
இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம்ங்கிறது உங்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பத்தொம்போது ஒன்றுன்னு கீழே வரையறுக்கப்பட்டாச்சு.
ம்.
பத்தொம்போது ஒன்றில் நீங்கள் வந்து தகவல் பெறும் உரிமையை இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டாங்க, பேச்சுரிமையோட ஒரு இதில் சேர்த்துக்கிட்டாங்க.
ம்.
சேர்த்துக்கிட்டதனுடைய நீட்சின்னு சொல்லிக்கிட்டாங்க.
ம்.
பேச்சுரிமையோட நீட்சி ஒரு விஷயம் என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கிடலான்ட்டாங்க.
ம்.
அப்போ என்னைக்கு இந்த சட்டம் இயற்றப்பட்டதோ, ரெண்டாயிரத்தி அஞ்சில் இயற்றப்பட்டதோ, அவை அன்னைக்கு அது அடிப்படை உரிமையாக மாறிடுச்சு.
ம். ம். ம்.
அந்த அடிப்படை உரிமைகள்ல இருந்து தான் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க.
ம்.
அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பிரிவு மூணில் ஒரு வார்த்தை சொல்லப்படும், இந்திய குடிமகன் மட்டும்தான் இந்த தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்த முடியும்னு.
பயன்படுத்த முடியும். ம்.
அப்போ இந்திய குடிமகன் யார்?
நம்ம தான்.
இல்லை, நம்ம தாங்கிறது பிறந்ததுனால நீங்கள் சொல்லிட்டீங்க.
சரி.
இந்த நாட்டில் இந்திய குடிமகன் அல்லாதோரும் வாழ்கிறாங்க. நம்ம நாட்டில் அகதிகளாக வர்றாங்க, தூதர்களாக வர்றாங்க, இல்லை அப்படின்னா ஒரு நாட்டிலேருந்து இந்த நாட்டுக்கு அடைக்கலம் தேடி வர்றாங்க, இப்படி பல பேர் இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அப்போ அவங்களும் அந்த சட்டத்தை பயன்படுத்த முடியுமா?
ம். ம்.
அவங்களுக்கு இந்த நாட்டில் அந்த ரைட்ஸ் இல்லை.
இல்ல. ம்.
இந்த நாட்டில் எவர் பிறந்தாரோ, எவர் குடிமகன் வரையறுக்கப்பட்டாரோ, அல்லது அரசியல் சாசன பிரிவு ஐந்தின் கீழ் எவரெல்லாம் குடிமகன் வரையறுக்கு உட்பட்டவர்களோ, இந்த நாட்டில் எவரெல்லாம் குடியுரிமை பெற்றிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் இதை பயன்படுத்த முடியும்.
பயன்படுத்த முடியும். ம்.
அதனால அந்த சட்டத்தை குடிமகன் யாருனாலும் கேட்டு பெறலாம். ஏன்னா இங்கே நாட்டில் பணம் செலவழிக்கப்படுறது மறைமுகமாக வரி அரசாங்கத்துக்கு போகும்போது அரசு அவங்களுடைய வரி பணத்தில் நடத்தப்படுது.
ம். ம்.
அதனால் இந்த தகவல் பெறும் உரிமையை குடிமகன் பெறலாம்.
பெறலாம்.
அப்போ நீங்கள் ஒரு அலுவலகத்துக்கு உள்ளே நுழையிறீங்க, அங்கே ஆஃபீஸ் டேபிள் மாதிரி வந்து ஃபைல்ஸ்கள் இருக்கும்.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய ஃபைல்ஸுகளை நீங்கள் எதை வேணாலும் நகல் வாங்கலாம்.
ம்.
அது சாத்தியம்தான்.
ஒன்று அதான் சார், அந்த ஆஃபீஸில் இருக்கிற எந்த பேப்பரும் அங்கே வேலை செய்யக்கூடிய எவருக்கும் சொந்த இது இல்லை.
ம்.
உண்மையா?
உண்மை. ம். ம்.
கரெக்டு தானே?
ம்.
அப்போ அங்கே இருக்கக்கூடிய அனைத்து பேப்பர்களும் பொதுவானவை.
ம்.
ஏன்னா அது அந்த அந்த அலுவலகம் பொதுவான அலுவலகம், பொது அதிகார அமைப்பான அலுவலகம்.
அலுவலகம்.
அந்த அலுவலகத்தில் இருக்கிற எந்த ஃபைலும் பொதுவானவை.
ம்.
நீங்கள் அதை கேட்டு பெறலாம், எனக்கு இது நகல் வேணும்னு கேட்டு பெறலாம்.
ம்.
இல்லையா நீங்கள் நேரடியாக போய் அதை அந்த ஃபைலெல்லாம் எடுங்க, நான் இதெல்லாம் கொஞ்சம் பார்க்க போகிறேன், எனக்கு இந்தந்த காப்பியெல்லாம் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கலாம்.
அது எப்படி கொடுப்பாங்க?
இந்த தகவல் பெறும் உரிமையில் அதையும் அந்த வழிமுறை இருக்குது.
ம்.
பிரிவு இரண்டு ஜே அப்படிங்கிற ஒரு பிரிவில் நேரடியாக கள ஆய்வு செஞ்சு அந்த நகலை எடுக்கலாம் அப்படின்னு இருக்குது.
ஜே. ம். ம். ம்.
இந்த கள ஆய்வு செய்வதற்கு எப்போதும் அந்த பொது அதிகார அமைப்பு தயார் நிலையிலேயே இருக்கணும்னு சட்டம் சொல்லியிருக்கு.
ஓ!
நம்ம தான் இன்னும் அதை அணுகிறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ம். ம். ம்.
சரிதானா? அப்போ அந்த தகவல் பெறும்போது சரி, அப்போ அங்கே இருக்கிற டேபிள் சேர் மாதிரி வந்து ஒரு ஃபைல் இருக்குது, அந்த மெட்டீரியலை மட்டும் தான் நம்ம வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு அடுத்த நிலையில் சொல்லப்படுது. அங்கே வேலை செய்யக்கூடியவர்கள் எல்லாரும் யார்? அரசு பணியாளர்கள்.
அரசு பணியாளர்கள். கரெக்ட்.
கரெக்டு தானுங்களா?
ம்.
அந்த பணியாளர்கள் யார், என்ன பேரில் இருக்கிறாங்க, அவங்க என்ன பதவியில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன டியூட்டி செய்யப்பட்டது, அவங்க இத்தனாம் தேதி இன்னைக்கு என்ன டியூட்டி செஞ்சாங்க, ஏன்னா அதுவும் வரி பணத்தில் தான் நடக்கு.
ம். ம்.
அதனால் அதையும் நீங்கள் கேட்டு பெறலாம்.
ம்.
சரி, இப்போ இது வந்து மறைமுகமாக எங்கே நம்மளுக்கு தேவைப்படுதுன்னா, அந்த அரசு பணியாளர் தனக்கு வரையறுக்கப்பட்ட கணிய பணியை செய்யும்போது கடமையை செய்ய மறுத்தாலோ இல்லை கடமைக்கு அவர் ஏதாவது எதிர்பார்த்து கையூட்டு வாங்கணுங்கிற நிலைமை ஏற்பட்டாலோ அப்போ அவரை கண்காணிக்கிற பொறுப்பு யாருக்கு சேருது?
ம்.
மக்களுக்கே சேருது.
ம்.
கரெக்டு தானே? அவர் தப்பு செய்கிறாருன்னா ஒரு தவறான நபர் தான் அவருக்கான தப்பை ஊக்குவிக்கிறாரு, நேர்மையான நபர் அவரை ஊக்குவிக்க போகிறதில்ல.
ம். ம். ஓகே. போகிறதில்ல.
அப்போ அவர் தப்பாக செஞ்சாரா இல்லையான்னு கண்காணிக்கிற பொறுப்பு மக்களுக்கு இருக்குது.
ஆமாம்.
அப்போ அவர் அரசால் விதிக்கப்பட்ட போது, அவர் அரசு பணியாளராக இருக்கும்போது பணியில் சேரும்போது அவர் எவ்வளோ சொத்து வச்சுருந்தார், இப்போ எவ்வளோ சொத்து வச்சுருக்கிறாரு, அவர் தன்னுடைய ரத்த உறவினர்னு யாரையெல்லாம் சொல்லியிருக்காரு, அவங்க பேரில் எவ்வளோ சொத்து வச்சுருக்கிறாரு, இப்படிங்கிற எல்லா விவரங்களும் நீங்கள் கேட்டு பெறலாம்.
ஓ!
அவர் மறைமுகமாக லஞ்சம் வாங்கி பினாமி பேர்லேயோ தாம் பேர்லேயோ மனைவி பேர்லேயோ இல்லை அவருடைய ரத்த உறவினர் பேர்லையோ ரத்த உறவினர் அல்லாத வேறு நபர்கள் பேர்லேயோ ஏதாவது சொத்து வாங்கியிருக்கிறாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இல்லை அது வந்து உங்களுக்கு செய்தியாக தேவைப்பட்டா அப்போ அவர் அதை அரசுகிட்ட சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது, அப்போ அவர் அரசுக்கு சொல்லாமல் இதெல்லாம் பண்ணியிருந்தாருன்னா அது பெயரிறுவல் தடை சட்டம் பினாமி பரிவர்த்தனையின் கீழோ இல்லை அப்படின்னா லஞ்சம் மற்றும் கையூட்டு வழக்குகளின் கீழோ அவர் குற்றவாளியாக்கப்படுவார்.
அப்படின்னு தகவல் கேட்டுக்கலாம். ஓ!
அப்போ இந்த நாட்டை நேர்மையாக வழிநடத்தி செல்ல இது பயன்படுது.
ம்.
சரி, அப்போ இதெல்லாம் எதுக்காக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அலுவலக மறையங்கள் சட்டம்னு ஒன்று இருந்துச்சு.
ம்.
அஃபீஷியல் சீக்ரெட், பிரிட்டிஷார் இருந்த காலத்தில்.
ம். ம்.
இதெல்லாம் இந்த குடிமகன் தெரிஞ்சிக்க வேண்டியதில்லை, இதெல்லாம் பிரிட்டிஷ் குடிமகன் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த நாட்டு குடிமக்கள் இரண்டாம் தட்ட குடிமக்கள் அப்படின்னு நடத்தப்படும் போது ஒரு சில விஷயங்கள்லாம் என்ன பண்ணுனாங்க, தடுத்தாங்க.
ம் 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 வேண்டாம்.
இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டாம், இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அலுவலக மறையங்கள் சட்டம், அஃபீஷியல் சீக்ரெட் ஆக்ட்னு ஒன்று வச்சுருந்தாங்க.
ம் ம்
அப்போ இந்த சட்டம் வந்த உடனே அரசு தன்னோட வெளிப்படைத்தன்மைக்கு மாறிடுச்சு.
ஓ. ம்
அலுவலக மறையங்கள் சட்டம்னு ஒன்று இல்லை, இப்போ நடைமுறையில் இருக்கானா இருக்குது. அப்போ எது அலுவலக மறையம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாடும் இன்னொரு நாடும் தொடர்புள்ளவை, இல்லை ஒரு புலன் விசாரணை தகவல்கள், இல்லை அப்படின்னா இது வெளியிட்டால் ஒரு பெரிய என்ன சொல்கிறது, அரசுக்கோ இல்லை ஒரு தனிநபருக்கோ அவமானகரமாகவோ இல்லை அப்படின்னா ஒரு இழுக்கோ ஏற்படும் அப்படின்னு அரசியல் சாசனம் பத்தொம்போது இரண்டின் கீழ் எவையெல்லாம் தடை செய்யப்பட்டவை, எவையெல்லாம் மக்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டாம், இதெல்லாம் சுதந்திரம் இல்லைன்னு எவையெல்லாம் வரையறுக்கப்பட்டதோ, இல்லை இதே தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டோட தகவலெல்லாம் பிரிவு எட்டு ஒன்றுன்னு கீழே வழங்க வேண்டியதில்லைன்னு சொல்லப்பட்டதோ அதெல்லாம் மறுபடியும் அஃபீஷியல் சீக்ரெட் ஆக்டில் மெயின்டைன் பண்ணப்படுது.
ம் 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 ஓ. ம்
சரி, இப்போ உதாரணத்துக்கு நம்ம நாடும் அந்நிய நாட்டுக்கும் ஒரு தூதரக உறவு மூலமாக நம்ம ஏதோ ஒரு உதவி செய்கிறோம்.
ம்
ஏன் செஞ்சீங்கன்னு கேட்க முடியுமா?
வெளிப்படைத்தன்மையை பார்க்கலாம், கேட்கலாமே.
சரி, அப்போ நீங்கள் அதை கேட்கக்கூடாதுன்னு சொல்லுது அரசு, தன்னுடைய கொள்கை முடிவுன்னு சொல்லுது.
ம்
அந்த நாட்டு மக்கள் மீது கஷ்டப்படுற மக்கள் மீது பரிவோடு கூட செஞ்சுருக்கலாம்.
ம்
அதை நான் கஷ்டப்படுறேன் நீங்கள் அவனுக்கு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னு கேட்கக்கூடாது.
கேட்கக்கூடாது. ம்
அது அரசோட கொள்கை முடிவு, பாலிசி.
ம் ம்
அப்போ அந்த அரசு அந்த மக்களுக்கும் உதவி செய்யறதுக்கான முடிவு எடுத்துச்சு.
ம்
இல்லை அப்படின்னா அந்த நாட்டினுடைய உறவு ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு தேவைப்பட்டது. அப்போ இந்த மாதிரியான வெளியுறவு தொடர்பான தகவல்கள் உங்களுக்கு வேண்டியதில்லை, இராணுவம் தொடர்பான தகவல் வேண்டியதில்லைன்னு முடிவு பண்ணாங்க.
வேண்டியதில்லை. முடிவு பண்ணிட்டாங்க. ம்
அதனால் அந்த தகவலும் உங்களுக்கு கிடைக்காது.
ஓ.
அதில் உள்ள நிர்வாக தகவலும் உங்களுக்கு கிடைக்கும்.
ம் ம் ம்
எவ்வளோ டொனேட் பண்ணணும்னு கேட்கறது கிடைக்கலாம், ஆனால் யாருக்கு கொடுத்தோங்கிறது கேட்க முடியாது.
ம் கேட்க முடியாது. புரியுது புரியுது.
சரிதானுங்களா? அதனால் எவையெல்லாம் வரையறைக்கு உட்பட்டது, எவையெல்லாம் வரையறைக்கு உட்படாதது அப்படிங்கிறது ஒரு சில மனுக்கள் நீங்கள் தொடர்ந்து ஒரு சில அலுவலகங்களை அனுப்புங்க. அந்நேரம் அதில் உங்களுக்கு விளக்கம் கிடைக்கும்போது கூடுதலாக கிடைக்கும்.
கிடைக்கும்.
இதில் பெரிய பிரச்சனை எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்த ஆரம்பித்த உடனேவே அரசு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பொது தகவல் அலுவலர் உங்களை எதிரியாக பார்ப்பார்.
ம்
அவர் வேலைக்காக வரல, என்னமோ அவருடைய சொந்த தகவலை இல்லை அப்படின்னு அவரோட சொத்தை நீங்கள் எழுதி கேட்ட மாதிரியே உங்கள்கிட்ட ஃபீல் பண்ணுவார்.
ம்
ஆஃபீஸில் ரெக்கார்டில் காசை கட்டி வாங்கிட்டு போயான்னு சொல்கிற லெவலுக்கு இன்னும் எவரும் வரல.
ம் அப்போ ஏதோ மர்மம் இருக்குன்னு அர்த்தம். அப்படியா?
அப் அப்போ தானே உங்களுக்கு கூடுதலாக தூண்டும்.
ஓ. ம் ம் ம்
நீங்கள் அதை கூடுதலாக கேள்வி கேட்க விரும்புவீங்க, அவர் அவரை கேள்வி கேட்க விரும்புவீங்க.
ம் ஆமாம்.
அப்போ இதுக்கான தூண்டுதல் யார்? மறைமுகமாக அவரும் பொறுப்பு. ஆனால் இது எப்போ எல்லாம் வெளிப்படையாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து மனுக்கள் பண்ணும்போது மட்டும் கிடையாது. இந்த தொடர்ந்து மனுக்கள் பண்ணும்போது, உங்கள் பேர் முனியசாமி, கரெக்டு தானுங்களா?
முனியராஜ்.
முனியராஜ்.
முனியராஜ் ஒரு தகவலை கேட்டார், அந்த தகவல் முனியராஜுக்கு வழங்கப்பட்டதுன்னு வந்துருச்சுன்னா அது பப்ளிக் டாக்குமெண்ட்.
ம்.
அப்போ அதை யார் வேணும்னாலும் முனியராஜ் இத்தனாம் தேதி வாங்கினாருன்னு பதிவிறக்கம் பண்ணவோ இல்லை முனியராஜ் வாங்கின தகவல் இதுதான் தெரிஞ்சிக்க வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் இன்னொருவர் அதே கேள்வி கேட்க வேண்டாம்.
ஓ! கரெக்ட். ம்.
கரெக்டு தானே?
ம்.
இப்போ நீங்கள் ஒரு கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட ஒரு ஆ பதிவேட்டில் இந்த சர்வே நம்பர்லேருந்து இந்த சர்வே நம்பர் வரைக்கும் எனக்கு ஆ பதிவோட நகல் வேணும்னு கேட்குறீங்க.
ம்.
உங்களுக்கு வழங்கப்பட்டது, இந்த வழங்கப்பட்ட தகவல் இணையதளத்துலையும் கிடக்கு, முனியராஜ் ஃபைலில் இது இருக்குது.
ம்.
அப்போ இது வெளியிடப்பட்ட தகவல்.
ம்.
அப்போ இன்னொரு ஒரு மனு போட்டு தான் வாங்கணுமானா வேண்டாம்.
வேண்டாம்.
அது பொது அதிகார அமைப்பால் என்றைக்கோ வெளியிட்டுட்டாங்க. வெளியிட்டதுக்கப்புறம் அதை என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் அதை பதிவிறக்கம் செஞ்சு நானும் இதை பயன்படுத்திக்கிறேன்னு பயன்படுத்தலாம்.
பயன்படுத்தலாம். கரெக்ட்.
அப்போ என்னைக்கு ஒவ்வொருவரும் வாங்கின தகவலெல்லாம் வெளியில் வருதோ அன்னைக்கு இது ரொம்ப எளிமையாயிடும்.
எளிமையாயிடும்.
பொது தகவல் அலுவலருக்கும் பணிச்சுமை குறையும்.
ம். ம். விரைவில் நடைபெறும்னு நினைக்கிறேன்.
ஐயோ முப்பது நாளில் வழங்கணும், ஆனால் முப்பது நாளில் வழங்கணுங்கிறது யா கட்டாயம் இல்லை இந்த சட்டத்தில்.
<laughs> அ. ம்.
ஏன்னா அவருக்கு வந்து எந்த தண்டனையும் இது வரைக்கும் வழங்கப்படலை. முப்பத்தோராது நாள் வழங்கினாருன்னு தண்டனை வழங்கலை.
தகவல் ஆணையம் த தண்டனை குடுக்குற மாரி தெரியலையா?
அதான் சொல்ல, தகவல் ஆணையமே அரசோட கட்டுப்பாட்டில் இருக்கே.
ஓ!
தான் அதிகாரி எப்படி காமிச்சு கொடுப்பாங்க, தான் அதிகாரி மேலே எப்படி பனிஷ்மெண்ட் பண்ணுவாங்க?
ம். ம்.
தான் அதிகாரி தப்பு பண்ணிட்டாருங்கிற விஷயம் வந்து தகவல் ஆணையர்கிட்ட போய் முரண்பட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கிடைக்கும். அவர் தகவல் ஆணையருக்கு உட்பட்டுட்டாருன்னா உங்களுக்கு தகவலே கிடைக்காது.
ஓ! ம். ம்.
எப்படி தகவல் ஆணையத்தில் நீங்கள் போய் முறையிடுறீங்க, ஐயா எனக்கு இந்த தகவல் தரல, அவர் உனக்கு பதில் கொடுத்தாருல சரியாக போச்சு அப்படிம்பார் தகவல் ஆணையர். நான் பல கேஸில் அட்டன் பண்ணியிருக்கேன்.
ஓ!
அவர் தகவல் கொடுத்தாரா இல்லையான்னு, அவர் உனக்கு பதில் கொடுத்தாரா இல்லையான்னு கேள்வி இருக்காங்க.
அது சரியா தவறான்றது தெரியாது. கே கேட்டப்ப
சார் நீங்கள் கேட்ட தகவல் உங்களுக்கு கிடைச்சிச்சா கிடைக்கலையாங்கிறது தான் உண்மை.
ஆமா.
அவர் உனக்கு பதில் கொடுத்தாரா இல்லையான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
உங்களுடைய தகவல் உங்களுடைய தகவல் நீங்கள் கேட்ட கேள்வியில் கூட தப்பு இருக்கலாம்.
ம்.
ஆனால் பொது அதிகார பொது அமைப்பில் இருக்க அந்த பொது தகவல் அலுவலர் உங்களுக்கு என்ன தகவல் வேணுமோ அந்த தகவலை உங்களுக்கு விரும்புகிற வகையில் கொடுக்கணும்.
குடுக்கணும். ம்.
அங்கே கிடைச்சிச்சான்னு கேட்டால் கிடைக்கல.
கிடைக்கல.
அவர் உனக்கு இத்தனை தேதி பதில் கொடுத்தாரா முப்பது நாளில், அப்புறம் நீ அப்பீல் போ, தரலையா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும், இப்படிங்க தான் இருக்குது.
ஓ!
அதனால் என்னைக்கு அரசு வெளிப்படைத்தன்மையோட மாறுவதற்கான முடிவு எடுக்கப்பட்டதோ, இல்லை அரசு அதில் உறுதிநிலையோடு இருந்துச்சோ, இல்லை தகவல் ஆணையம் வந்து என்னைக்கு வந்து நீதிமன்றங்கள் மாதிரி பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுடைய கண்ட்ரோலுக்கு கீழே தான் இயங்கும், மாநில அரசு அப்பாயின்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படி என்னைக்கு மாறுதோ அன்னைக்கு உங்களுக்கு தகவல் கிடைக்கலாம்.
கிடைக்கலாம்.